மியூசிக் எல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, கிழிச்சிட்டாரு. சூப்பரா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். செம்ம என்ஜாய் பண்ணிட்டு வந்த எல்லாரும் செம்ம என்ஜாய் பண்ணுவீங்க.
ஸோ வந்து பயங்கரமா போயிருக்கு. அடுத்த ஷோல தான் அதோட உண்மையான நிலவரம் தெரியும். ஃபர்ஸ்ட் ஷோ எப்பவுமே இப்படிதான் கதை விட்டுட்டு எஸ்கேப் போயிருவாங்க.
ஸோ கங்குவா வந்து எனக்காக வந்து திங்க் பண்ண கதை தான்.
கிளாமரப்பில் சேமப்பில் உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
உங்களுக்கு நவம்பர் 14 அன்னைக்கு நெருப்பு மாதிரி ஒரு படம் வந்துட்டு இருக்குது.
சூடத்தோட சூடு தாங்க முடியல, ஆகையினால அடுத்த வாட்டி உனக்கு தீ மிதி திருவிழா நடத்துறான்.
கையிலேயே இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
இன்னைக்கு போட்ட புட்டு செருப்பு லெவலுக்கு வந்துருச்சடா. நாளைக்கு வந்தா கொலக்கேஸ் ஆக்கிடுவானே. ஏய், ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றான்டா. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
பேன் இந்தியா ரெக்கார்டோட இங்க சக்சஸ் மீட்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
1 மினிட்ஸ் ஒரு சீன் வரும். அந்த சீக்வன்ஸ் வந்து ப்ரொடியூசர் சார் பார்த்தார். பார்த்துட்டு அவர் கண்ணு கலங்கிச்சு. ஆக்சுவலாக அந்த ஒரு சீக்வன்ஸ்.
வேற யாரும் இல்லைண்ணே, அவன் நம்ம தியேட்டர் ஆபரேட்டர். காலையில வரும்போது நல்லா தான் இருந்தான், என்னன்னு தெரியல. இவங்க படத்தோட ட்ரெய்லர் பார்த்ததுல இருந்து ஒரே வாந்தியா எடுத்துட்டு இருக்கான். 2 தடவை பேதியும் போயிட்டான்.
அம்மா வந்து ஏதோ சொல்லணுங்கிறக்கா சொல்லல, நான் அடிச்சு சொல்றேன். இந்தியாவின் தலை சிறந்த நடிகன் எனது மாமா சூர்யா. அதை மட்டும் நான் சொல்லுவேன்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
சூர்யா சாரோட கெரியர்ல அவருக்கு வந்த ஓப்பனிங் சீக்வன்ஸ்லயே இதுதான் பெஸ்டா இருக்குன்னு என்னால சொல்ல முடியும். அது என்னால உறுதியா சொல்ல முடியும்.
பத்தியா பஸ்ஸுக்கு மாட்ட கண்ணாடி எல்லாம் மாட்டிட்டு இருந்து ஏன்டா என் உசுரை வாங்குறீங்க? உங்களை எல்லாம் என் கூட வச்சதுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கிறேன்.
இன்னொன்று முக்கியமா என்ன சொல்லணும்னா, நாங்க வந்து எப்பெல்லாம் மழை பெய்யும்னு ஆசைப்பட்டோமோ அப்ப மழை பெஞ்சுது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
எப்பெல்லாம் வந்து வானம் மூடணும்னு நினைச்சோமோ அப்ப வானம் மூடிச்சு.
ஜட்ஜுக்கு முன்னால நம்மள போட்டுருவானோ?
கடவுளே, இவன் கொஞ்சம் வேகப்பட்டமா தான் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சா டபால் எங்கேருந்து வந்து கிளவுட் வந்து கவர் ஆச்சு. ரொம்ப
என்னடா இழிச்ச பாருங்க, இச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, அடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
கங்கா கங்கா கங்குவா.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
1000 crore எதிர்பார்க்கலாம்.
நான் 2000 crore எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்ன 1000 crore அப்செட் பண்றீங்க?
கம்மி ஐயோ சாரி.
ஒரு கோடி.
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு கோடி.
நீ பார்த்த. இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
வலிக்குதே அம்மா, இந்த நாயை நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் லுக் நல்லா இருக்கு, ட்ரெய்லர் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு வந்தானே, நான் தான் சொன்னனே நல்லா இருக்காது. என்ன நம்புறியாடா நம்புறியாடா?
சூப்பரா ப்ரோ படம். குறிப்பா அந்த ப்ரோ, குறிப்பா அந்த மீம் கரைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மட்டும் நம்பாதீங்க. படமே என்ன ஆரம்பிக்கல, 9 மணிக்குள்ள அதுக்குள்ள ரிவ்யூ போட ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ.
அதான் வர்கீஸ்.
3D படம்னு சொல்லி உள்ள போனேன் சார். பைத்தியம் புடிச்சு தலையெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒண்ணு விஷுவலே எஃபெக்டே இல்ல.
பார்ட் 1க்கு தெரியாம யாராவது வரல கூட வாய்ப்பு இருக்கு. பார்ட் 2க்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டானே.
அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என் மேல கேஸே போடக்கூடாது சார்.
ஹலோ ப்ரொடியூசர் சார் சொல்லுங்க. ஓ, அக்கௌண்ட்ல காசு போட்டாச்சா? ஓகே ஓகே. அவ்வளோ டைட்டா இருக்கு ஸ்கிரீன் பிளே, எக்ஸ்ட்ராடினரி. ஒரு சீன் கூட நீங்க நவர மாட்டீங்க, கண் ஃபுல்லாக அங்கேயே இருக்கும்.